வேளாங்கண்ணி மாதாவை நோக்கி ஜெபம். விசுவாசம் நிறைந்த அன்பு தாயே, நேசமும் அருளும் கொண்ட வேளாங்கண்ணி மாதாவே, நீர் எங்களுக்காக இறைவனிடம் பரிந்து பேசும், எங்களை பாதுகாத்தருளும். உம்மிடம் நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளோம். எங்கள் குறைகளை நீக்கவும் நாங்கள் தேடுகிற சமாதானம் மற்றும் சுகத்தை அருளவும் நேசமான தாயின் முறையில் எங்களை தாங்கும். அனைத்து தருணங்களிலும் தாங்கி இறைவனின் பாதையை எங்களோடு இணைந்து நல்வாழ்வை அருள செய்யும். அன்பினால் நிறைந்த எங்கள் இதயத்தை உம் மகன் இயேசுவின் இருதயத்தோடு இணைந்து அருள் கொடுப்பாய். பாவங்களிலிருந்து எங்களை மன்னித்து உன்னுடைய வழியில் எங்களை நடத்துவாயாக. தாயே, உம் பிறப்பை கொண்டாடும் நாங்கள் எங்கள் குடும்பங்களில் நம்பிக்கையும் விசுவாசமும் உம்மேல் நிலைத்திருக்க அருள் புரியும். அன்பு தாயே, எங்கள் ஒவ்வொருவரின் குடும்பத்தையும் ஆசிர்வதி. அன்னையின் அன்பு அருள் எல்லா வறுமையிலிருந்தும் எங்களை காத்து நம்பிக்கையை வழங்கும். அருள்மிக வேளாங்கண்ணி மாதாவே, நீர் எங்களுக்கு நல்வழி காட்டும். அன்பின் ஒளியில் இனம் புரியாத ஆனந்தத்தை அளிக்க வேண்டும். ஆமேன். வேளாங்கண்ணி.